2025ஆம் ஆண்டின் இறுதியில் ஜெர்மனியில் வாடகை கொடுப்பனவுகள் சடுதியாக அதிகரித்துள்ளன. இது கடந்த வருடத்தை விட 4.5% அதிகமாக இருந்ததாகவும் பணவீக்கத்தை விட 2 மடங்கு வேகமாக உயர்ந்துள்ளதாகவும் புதிய தரவுகள் காட்டுகின்றன. இது வாடகைதாரர்கள் குறைந்த விலையில் வீடுகளை கண்டுபிடிப்பதை மேலும் கடினமாக்குகின்றன. ஜெர்மன் முழுவதும் சுமார் 17% வீடுகள் தளபாடங்களால் நிரப்பப்பட்டதாக அல்லது குறுகிய கால ஒப்பந்தத்தை கொண்டதாக உள்ளன. முனிச்சில் மூன்றில் ஒரு வாடகை வீடுகள் இந்த வகையை சேர்ந்ததாக உள்ளன. தளபாடத்தினால் நிரப்பப்பட்டுள்ள வீடுகள் ஜெர்மனியில் வாடகை வரம்பு சட்டத்தில் முழுமையாக உள்ளடக்கப்படவில்லை என்பதால் அவற்றுக்கான வாடகை அதிகமாக உள்ளது. ஆகையால் அடிப்படை தளபாடங்களை சேர்ப்பதன் மூலம் வீட்டு உரிமையாளர்கள் வாடகை வரம்புகளை எளிதில் தவிர்க்கலாம் என அரசியல்வாதிகள் எச்சரித்துள்ளனர். அதே நேரத்தில் ஜெர்மனியில் குறைவான வீடுகளே வாடகைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்த பட்டியலில் உள்ள வீடுகளின் எண்ணிக்கை 2025ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் 10%க்கும் அதிகமாக குறைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாடகை உயர்வு காரணமாக நடுத்தர வர்க்கத்தினர் நகர மையங்களை விட்டு வெளியேறி போக்குவரத்து வசதி குறைவான புறநகர பகுதிகளுக்கு இடம்பெயரும் சூழல் உருவாகியுள்ளது. இந்த சட்ட ஓட்டைகளை அடைப்பதற்கும் தளபாடங்கள் கொண்ட வீடுகளுக்கும் வாடகை வரம்பை கொண்டு வருவதற்கும் புதிய சட்ட திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு சமூக ஆர்வலர்கள் மத்தியில் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது.